Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி சவுச்சவும் பாசிப்பருப்பும் வச்சு ஒரு அருமையான கூட்டு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கூட்டு வச்சிங்கன்னா குழம்பு எதுவுமே செய்ய தேவையில்லைங்க. இந்த கூட்டை போட்டு சாதத்தில் பசைஞ்சு சாப்பிட்டோம்னாலே அவ்வளவு அருமையாக இருக்குங்க. சைடிஷ்க்கு ஏதாவது ஒரு பொரியல் வச்சோ இல்லை வெறும் ஊறுகாய் வச்சு அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளவு அமிர்தமாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டான கூட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு நூறு கிராம் அளவு பாசிப்பருப்பை தண்ணியில் ரெண்டு முறை கழுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சிடலாம். பருப்பு ஊறுறதுக்குள்ளே காயை வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். ஒரு நானூறு கிராம் அளவு சவுச்சவை வந்து தோலெல்லாம் பீல் ஆஃப் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஒரு ஒயிட் கலரில் விதை மாதிரி இருக்கும், அதையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம பருப்போட ஒன்றா சேர்த்து வேக வைக்க போகிறோம். அதுவும் குக்கரில் வேக வைக்கிறதுனால காய் வந்து குழையக்கூடாது. நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணால் தான் காய் வந்து குழையாமல் வரும். அதே நேரம் பருப்பு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா தான் காயும் பருப்பும் ஒரே ஈவனாக வெந்து வரும். அதனால் பருப்பை ஊற வச்சுட்டு காயை பெரிய சைஸாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துடலாம். இது கூட ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் காய்க்கும் பருப்புக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கனாலே போதுங்க. பருப்பும் காயும் நல்லா ஒரே ஈவனாக வெந்து வந்துடும். இது வேகிறதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் ரெண்டு பல் பூண்டு, காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் வந்து ஒரு ஒன்றரை பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்குறேன். இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் காரமாக வேணும்னா எக்ஸ்ட்ராவாக அரை மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துருக்குறேன். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கூட்டு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுடுங்க. இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாதுங்க. அதே நேரம் வெங்காயம் இதுக்கு நிறைய போட்டிங்கன்னா இந்த கூட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வெங்காயத்தை நீள நீளமாக அரிஞ்சிட்டு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். வதக்கும்போது வெங்காயம் வந்து கலர் மாறாதபடிக்கு வதக்கிக்கோங்க. அப்போ தான் கூட்டும் கலர் நல்லா கிடைக்கும். இப்போ பாசிப்பருப்பும் காயும் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், காய் வந்து நல்லா குலைவாக இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் வெந்திருக்கு. அதே நேரம் பாசிப்பருப்பு வந்து நல்லா பூ மாதிரி வெந்து வந்திருக்கு பாருங்கள்.
ஜஸ்ட்டு ஒரு மூணு விசில் மட்டும் வச்சேன்னா கரெக்டாக இருக்கும். பாசிப்பருப்பு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு வைங்க. இப்போ வெந்த காயையும் பருப்பையும் வதங்குற வெங்காயத்தோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துருங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப சேர்த்துறாதீங்க, அப்புறம் கூட்டு கொதித்து வற்றி வர்றதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். அது மாதிரி தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு கொதியிலேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ கூட்டு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இதில் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால கொதிக்கும் போது அடியில் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இடையில இடையில கிளறி விடுங்க. ஒரு மூணு நிமிஷம் பக்கம் கொதிச்சு வந்தாலே போதுமானதுங்க. தேங்காவோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா கிரேவி வந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தாலே போதும். இது ஆறினோடனே பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான chow chow kootu வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இதை வந்து ரசம் சாதம் கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், காரக்குழம்பு கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். ஏன் குழம்பு எதுவுமே வைக்காமல் சாதத்தோட பரட்டி சாப்பிட்றதுக்குமே அருமையான ரெசிபிங்க. இந்த டேஸ்டான ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.